வணக்கம் அன்பு கூடல் டிவி நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கடந்த முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை கூடன்குளம் மேற்கு தெரு அம்மன் கோவில் பின்புறம் உள்ள தெருவில் இருக்கும் திரு கணேஸ்வரன் அவர்களின் மகள் பிரபா அவர்களுக்கும், கூடன்குளம் கிழக்கு பகுதி திரு பத்ரபாண்டி அவர்களின் மகன் திரு பாலாஜி அவர்களுக்கும் காலை சரியாக பத்து மணி அளவில் திருமண தாலிகட்டு வைபவம் சிறப்பாக உறவினர்கள் வாழ்த்த நடைபெற்றது. அதன் பிறகு திருமண சடங்கு முறைகள் முடிந்த பின்பு மணமக்கள் இருவரும் சிறிது நேரம் ஓய்வெடுக்க வீட்டிற்குள் சென்றிருக்கின்றார்கள். இன்னும் சற்று நேரத்தில் வரவேற்பு விழா நடைபெறும் இடத்திற்கு மணமக்கள் செண்டை மேளம் முழங்க வருவார்கள். தொடர்ந்து மணமக்களின் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மற்றும் சொக்காரர்கள் பரிசு கொடுத்து மேடைக்கு வந்து வாழ்த்துவார்கள். அந்த வாழ்த்து வீடியோ நிகழ்ச்சியை தான் இந்த வீடியோ மூலமாக பார்க்கவிருக்கிறோம். பாருங்கள், மணமக்களை வாழ்த்துங்கள். அருமையான சைவ விருந்து மிகவும் வேகமாக தயாராகி கொண்டிருக்கின்றது. பதினொன்று முப்பது மணி அளவில் பந்தி பரிமாற ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுதான் மணமக்கள் வரவேற்பு விழா நடைபெறும் மேடை. இந்த மேடையை அலங்கரித்தவர்கள் கூடன்குளம் வெனிஸ் டெக்கரேஷன் குரூப்பினர். இன்னும் சில நிமிட நேரத்தில் இந்த மேடைக்கு மணமக்கள் வருவார்கள். மணமகளின் தந்தை திரு கணேஸ்வரன் அவர்களின் பள்ளி தோழர்கள் திரு முத்துராஜ், பொன்பாண்டி, விபிஆர் மணி ஆகியோர் மற்றும் துரைராஜ் மற்றும் கோபால் அவர்கள் இணைந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். வரவேற்பு விழா நடைபெறும் இடத்தில் மாப்பிள்ளை வீட்டு சொக்காரர்கள் திரு கணேசன் மற்றும் ஜெயபால் மற்றும் கேஸ் செல்வகுமார் ஆகியோர் மற்றும் அவருடைய நண்பர்கள் இணைந்து மணமக்களின் வரவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சில நொடிகளில் வந்து விடுவார்கள். இதோ மணமக்கள் மண வரவேற்பு விழா நடைபெறும் மேடையில் ஏறிக்கொண்டிருக்கின்றார்கள். இனி தொடர்ந்து வரவேற்பு விழாவை பாருங்கள், மணமக்களை வாழ்த்துங்கள் இசையோடு. மணமக்களை முதன் முதலாக வாழ்த்த மண மகனின் சகோதரியும் சகோதரி கணவரும் மாப்பிள்ளை தோழருமான அவர்கள் வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து வாழ்த்த வருபவர்கள் மாப்பிள்ளை வீட்டின் வெளியூர் சொந்தங்கள் மற்றும் நெருங்கிய சொந்தங்கள் அனைவரும் மேடைக்கு வந்து மணமக்களை வாழ்த்தி பரிசு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போது மணமக்கள் பாலாஜி பிரபாவை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் மணமகனின் நண்பர்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி பரிசு கொடுக்க வந்திருப்பவர்கள் மணமகனின் சகோதரியின் தோழி என்று நினைக்கின்றேன். இப்போது மணமக்களை வாழ்த்த மணமகனின் நெருங்கிய குடும்பம் ஒன்று மேடையேறிக் கொண்டிருக்கின்றது. அதில் தனது தாத்தாவை கைப்பிடித்து மணமகன் அழைத்து மேடைக்கு வருகிறார். இப்போது மணமக்களை வாழ்த்த மணமகனின் நட்பு குடும்பம் ஒன்று குடும்பமாக வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றது.
இப்போது மேடையேறி மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் கிழக்கு பகுதி திரு கணேசன் அவர்கள், பாரத் கேஸ் உரிமையாளர் திரு செல்வகுமார் அவர்கள், கான்ட்ராக்டர் திரு ஜெய்பால் அவர்கள் மற்றும் அவர்களோடு இணைந்து நண்பர்கள் பல பேர் இணைந்து வாழ்த்தி கொண்டு. இப்போது திருமண விழாவில் வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகளின் தோழிகள் பரிசு கொடுத்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் தந்தை கணேஸ்வரன் அவர்கள் மற்றும் சமூக ஆர்வலர் திரு தங்கவேல் அவர்கள். திருமண வரவேற்பு ஒருபுறம் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் மறுபுறம் திருமண விருந்தானதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அருமையான சைவ விருந்து, பருப்பும் சாம்பாரும் மிக அருமையாக இருந்தது. இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் அத்தை குடும்பத்தினர். அவர்கள் குடும்பமாக இணைந்து வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகளின் தந்தையின் நண்பர்கள் கான்ட்ராக்டர் திரு துரைராஜ் அவர்கள், திரு விபிஆர் மணி அவர்கள், ஆசிரியர் பொன்பாண்டி அவர்கள், ஆசிரியர் முத்துராஜ் அவர்கள் இணைந்து மகிழ்ச்சி பொங்க வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகளின் நெருங்கிய உறவினர்கள். இப்போது மணமக்களை வாழ்த்த பெரிய குடும்பம் ஒன்று வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றது தங்களது குழந்தைகளோடு. இத்துடன் இந்த திருமண வரவேற்பு ஆனது நிறைவுறுகிறது. இப்போது மணமக்கள் மண மகனின் தோழன் மற்றும் மணமகளின் தோழியோடு இணைந்து உணவு அருந்தி கொண்டிருக்கின்றார்கள். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் திரு கணேஸ்வரன் மகள் பிரபா மற்றும் கூடன்குளம் கிழக்கு பத்ரபாண்டி அவர்களின் மகன் பாலாஜி அவர்களின் திருமண வரவேற்பு விழா உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் உங்கள் அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் டிவி. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.